தேர் போலே ஒரு பொன்னூஞ்சல்.
To you.
சரி.
Right, இந்தா ஆட்டது பாருங்க, ஆடுங்க.
நாங்கள் சி கோயில் திருவிழா வாங்கிதான் இப்போ பத்து நாள்.
எங்க இரவும் இல்லை போலங்க. ஆனால் இப்போ சம்பவங்களுக்கு கோயில் தொடரில் தொடங்கினா இந்த வீட்டில் நடக்கிற விஷயம் ஒன்றும் தெரியாது. நல்லா கொடுத்து வச்சா பிள்ளையாடி உண்மையா தெரியுமா? கொடுத்து வச்சா.
தன்னுடைய ரத்தத்தினால எனக்கு பழம் தந்து என்னுடைய பிறந்த நாளை நிலவடி.
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜேரூபினி.
நான் ஜெசிலி.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டுக்கு வெளியில் தான் நாங்கள் வந்து இன்று எடுத்து நிற்கிறோம். உண்மையாக டைமு கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் நான் வந்து யாழ்ப்பாணம் போயிருந்தேன். அதுவும் ஒரு முக்கியமான ஒரு அலுவலாக வந்து நான் யாழ்ப்பாணம் போயிட்டு வந்தபடியாக கொஞ்சம் லேட் ஆகிட்டு, அதுவும் வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும் உறவுகளுக்கு. நேற்றைய தினம் கூட தம்பி சரியான மாதிரி கவலைப்பட்டவர். ஆனால் என்னடா நீ கொஞ்ச நாளாக வீடியோ எதுக்குமே நீ பதிவு செய்யலை, எனக்கு யாரும் கொமெண்ட்ஸ் பண்ணுறாங்களோ தெரியலை, பிறந்த வாழ்த்துக்களுக்கு கொமெண்ட்ஸ் பண்ணுறாங்களோ தெரியலைன்ற மாதிரி கவலைப்பட்டு கொண்டு இந்த மாதிரி உண்மையாக கிட்டத்தட்ட ஒரு கொஞ்சம் என்று சொன்னாலும் கொமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. அந்த வகையில் காலமால் பார்த்து ஒரு சிரிப்புன்னு சிரிச்சிருந்தார் பிறந்த நாள் அன்று கூட. அப்போ அந்த அதை அவன் அந்த சிரிப்பை பார்த்து நான் உண்மையாக சந்தோஷப்பட்டிருந்தேன். அப்போ இன்றைய காணொலியில் வந்து இப்போ என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் உண்மையாக தம்பின்ற பிறந்தநாள் சம்மந்தமான ஒரு வீடியோவாக தான் இன்றைய தினம் வந்து உறவுகள் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்க போது என்ன. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பச்சை குயில் ஒன்று நிற்கிதுல வேறுங்க, பச்சை கிளி. அப்போ நேற்றைய தினம் கூட நான் சொல்லியிருப்பேன், எல்லாருமே வந்து அந்த குளிப்பு முழுக்கு இல்லாத ஆக்கள் கொஞ்சம் நித்திரா போட்டினோம். அப்போ அதனால் வந்து வீடியோவில் வந்து பதிவு செய்யலாம் போயிட்டு எனக்கு வந்து எல்லாருமே வந்து நீட்டாக இருக்கணுமென்ற என்ற ஒரு கொள்கை என்ன. அப்படி தான் நேற்று குளிக்காதே தான் வீடியோவுக்கு.
இந்த மொழி நம்ம
அப்படியே இருங்கோ.
இன்றைக்கு என்ன மாதிரி மொழி நீல லிப்ஸ்டிக் உண்டு எங்கள் ஆணையில்
இந்த முழுகிட்டு வந்தேன். அடிக்கிறேன் தான்.
அடிச்சுக்கிறாரு குறை
அடிக்கிறே இல்லையோ என்னத்துக்காண்ட அவர்?
நீங்கள் காமெடி பண்ண.
ஆ அவர் ஒரு காலம் பேச மாட்டார், இவ்வளோலாம் பேசுவா அவள்.
இல்லை, நீ காமெடி பண்ண போறேன்ட்டு.
அப்போ உண்மையாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உறவுகளுக்கிட்டுமே முக்கியமாக சொல்லுவோம். இப்போ எல்லாருமே வந்து யோசிப்பாங்க அப்படின்னு சொன்னால் இப்போ பிறந்த நாள் வந்து பெருமளவாக தான் செய்வாங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிப்பீங்க. உண்மையாக எந்த பிறந்தநாளை கூட நார்மலாக பார்த்துருப்பீங்க. இந்த வயசுக்கே நான் வந்து பெருமளவு இல்லாமல் நார்மலாக தான் வந்து நான் செஞ்சேன். நான் அப்போ அந்த வகையால் வந்து பார்த்திங்கன்னா தம்பியும் கூட சொல்லியிருந்தான், அண்ணா வார வருஷம் தேவைண்டா பாப்பமடா, அப்போ நார்மலாக வந்து பிறந்தநாளை வந்து இந்த முறை செய்வோம்ன்ற மாதிரிக்கு. உண்மையாக கேட்கலாம் வந்து யார் யார் வேணாங்களோ உண்மையாக எனக்கு தெரியாது. அப்போ இன்றைய தினம் கூட அம்மா சொல்லியிருந்தா முன் கட்டத்தை முதல்ல இன்று முதல்ல எடுத்து போட்டு கேக்கு வந்து யார் யார் வேணுன்ற எல்லாத்தையும் வந்து நான் பொதுவாக நான் சொல்லுவேன். அப்போ நார்மலாக இப்போ தங்கச்சியை வந்து கேட்போம், என்ன மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் பண்ணுறீங்க தம்பி இந்த பிறந்த நாள் நினச்சி பெருசாக செய்யணும்னு ஆசைப்பட்டீங்களா இல்லை நார்மலாக செய்கிறதா உங்களுக்கு விருப்பமா?
அது தம்பி தான் கேட்கணும். நீங்கள்
இல்லை நீங்கள் என்ன மாதிரி, நீங்கள் ஒரு அக்காவாக இருந்து கொண்டு என்ன மாதிரி யோசிக்கிறீங்க?
பெருசா
இதான் நல்லா இருக்குன்னு தான் நான் இருக்கு.
காசுகள் என்ன கிடக்கு. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து நாங்கள் இந்த காரு பக்கத்தில் வந்து இன்ட்ரோ எடுக்க கூட ஒரு சில பேர் வந்து நிற்பீங்க இந்தியா ஆகும்னு சொல்லி. ஃப்ரெண்டு இந்த கார் வந்து விலை பிரச்சனையில் வழியாக நான் தான் வந்து வச்சிருக்கிறேன். எப்படி ஒரு ரெண்டு மூணு நாளில் வந்து விலை சரி வந்தால் கொடுத்துருவோம். அப்படி இல்லைன்னு சொன்னால் இந்த காரை வந்து அவனும் கொஞ்சம் பிஸி இருந்தபடியாக சில நேரம் ரெண்டு பேரும் தான் மாறி மாறி நாங்கள் ஹயரோட வண்டி வரும். என்ன அப்போ அம்மா இதை பற்றி என்ன சொல்கிறீங்க? நான் தான் ஃபுல்லாக களைச்சி களைச்சி கதைக்கிறேன், என்னால் இந்த பரவாயில்ல சொல்லுங்கள்.
கஷ்டப்பட்டு பிள்ளை கதைக்கு
ஆட்டோ இல்லை உடுப்பு எல்லாம் புது புதுசாக உடுப்பு எல்லாம் போட்டு கொண்டு நிற்கிறது என்ன விளாக்காண்டு தெரியல. என்ன வெளிநாட்டுலேருந்து வந்தது உடுப்பு இல்லாட்டா என்ன பக்கத்து வீட்டு வழியாக மண்ணினீலோ?
இல்லை இல்லை வேணாட்டாலாம் வந்தோம்.
ஆ நேற்றைய தினம் கூட அத்தான் கூட வரையிலிருந்து பாகு அண்ணா கேட்டவர். அத்தானை கூப்பிடுங்க இருக்கா உங்களோட கணவர் இருக்கா செல்லா.
வருவேன் வருவேன் கேட்டேக்க
இப்போ அத்தானை வந்து நான் இப்போ டக்குன்னு கூப்பிட்டுனா என்னென்ன அவ இது அவசரங்களில் வந்தாரு தெரியல. ஒரு டென்னிசன் நீ கேட்டால் டக்குண்டோக்கா முக்கியமான ஒரு இடத்தோக்கா டக்குண்டோக்கா தான் போயிட்டு வர்றேன்னு சொல்லியிருந்தார். என்ன எங்கேன்னு சொன்னவன் உங்களை கேட்டது எங்கே சொல்லிட்டு போனார்?
கேமராமேன் கேட்டதும்
சொன்னது எதுவும் எங்கே போகிற?
விளங்கி இல்லை எங்களுக்கு.
சரி, அப்போ அந்த வகையில் வந்து சந்தோஷம். இப்போ செல்லா வந்து நாங்கள் இப்போ நோமெல்லாம் கூப்பிட்டு செல்லா ஒரு சில வார்த்தையில் வந்து நான் கதைச்சு கொண்டு தம்பியும் வந்து பார்த்திங்கன்னா சரியில்லை தானே. அப்போ அவரும் வந்து கேக்கு கிட்ட சரியான மாதிரிக்கு வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறார். அப்புறம் அவரையும் வந்து நாங்கள் காக்க விடக்கூடாதோ. அப்போ அதனால டக்குன்னு நாங்கள் தம்பி இந்த கேக்கை வந்து கட் பண்ணி போட்டு ஒரு சில உறவுகளோடையும் வந்து நாங்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமே. அப்போ யார் கால் பண்ணினான்னு தெரியல. யார் அப்போ எடுத்தது? தம்பிக்கு தான் மிஸ் பண்ணுறாங்க, இந்த நம்பருக்கு தான் யாரும் எடுப்பினமோ தெரியல. பாவம் யார் எடுத்தான்னு தெரியல. பாப்போம். மாறி எடுத்துட்டு போட நோ ஆன்சர். சரி, ஓகே. என்ன என்னத்துக்காண்டி நீங்கள் இப்படி சிரிக்கிற காரணம் என்ன? நீங்கள் இந்த உடுப்பு என்ன வடிவன்ட்டு சொல்லி தான் போட்டுக்கொண்டு வந்த நீங்களோ? யாரு மாதிரி இருக்குது சொல்லுங்க.
கையேறுங்க வடிவம்
நீங்களே இது நடங்குது ஏதோ நீங்கள் வெளிநாட்டு பக்கம் நின்ற மாதிரி. ஆனால் அந்த ஆனால் அந்த உடுப்புக்கு இன்னொரு வடிவாக இருக்குண்ணே. செல்ல வாங்க
எப்படி என்ன அடிச்சு போடுவேன் நான் எம்மையாச்சு.
தம் பிள்ளை வாங்க, பிள்ளை வாங்க, பிள்ளை வாங்க. ஆ சொல்லுங்க, நான் வீடியோ எடுத்து நிற்கிறேன். இங்கே எங்கண்ட எங்கண்ட வீட்டுக்கு வழியில்
ஏய் கையை பிடிக்காத, கை பிடிக்காதான் வடிவா இருக்கு.
அது வேறு ஃப்ரெண்ட் படியும் போனேன் நான். ஆ வீடியோ எடுத்துட்டு அடிக்கட்டே. அப்போ சொல்ல வாங்க, உங்களை தான் நாங்கள் எங்கே சொல்லிட்டு போனீங்கள் அவசரம் போகிறோம். இங்கே வாங்க. எங்கே ஆ பாத்ரூம். Okay okay.
ஏ வெக்க பழமையாக வாரான் இல்லை
உண்மையாக அது ஆத்திரத்தை அடக்கினாலும் வந்து நாங்கள் ஒரு சில விஷயங்களை வந்து கஷ்டம்.
அடக்கு
சரிதானே? நீங்களும் பண்ணீங்களே அப்படி அப்பாவோட ஆள் என்ன பிரச்சனை கிட்ட வந்து என்ன வா இங்கே மாமாட்ட வந்து ஆடுவேன் பாரு.
இல்லை ஆள் நித்திரவங்கிற படி படி ஏதோ வாங்கி தரட்டான்
ஆனால் மாமாட்ட வராட்டா சொல்லி போட ஒரு காலம் ஏற்ற மாட்டேன் காரில். ஓடிச்சாங்க இதில் ஏற்றி விடுறோம் பிள்ளை வா காரில் வாங்க ஓடிச்சான் ஓடிச்சான் மாமாட்ட வான பாத்தி அவன் எப்படி எப்படி ஆ இந்தா ஆ ரைட் இந்தா ஆட்டது பாருங்க ஆடுங்க.
காரண்டாக்கா. சரி
சின்ன கிஞ்சிக்கான் ஜில்லான் ஜில்லான் சின்ன கிஞ்சிக்கான் ஜில்லான் எப்படி பாடு ஆடுங்க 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 ஆடுங்க. அங்கே பார்த்து பார்த்து ஆடுங்க. என்ன பாட்டு படித்து படித்து ஆடணும்.
ஆ
செல்லார் பாட்டு என்ன படிச்சாகணும் ஆடு.
என்ன பாட்டு?
என்ன பாட்டு நான் படிங்க.
காற்று மேல ஆடு.
ஆ ஆ ஆ ஆடுங்க. நித்திர எல்லாம் முடிஞ்சு முடிஞ்சு. சரி ஒரு நிமிஷம் இந்த உறவுகளை கேளுங்க. அப்படி சோமா கிடைக்குன்னு கேளுங்க. ஆ நாங்களும் சோமா கிடக்குறோம் சொல்லுங்க. நாங்களும் சோமா கிடக்குறோம் சொல்லுங்க. ஆ
கிடக்குறீங்களோ?
கேட்கிறோம்.
நிக்கல.
சரி ஓகே. அப்போ உறவுகள் எப்படி எங்கள் சேனலுக்கார நீங்கள் பெஸ்ட் டைம் பாருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்கும்.
ஆ அங்கே போக கூடாது, அங்கே ஓடியே போய்.
இப்போ சரியில்லை தானே?
அது என்ன விஷயமா இல்லை இது ரெண்டு கதைக்கிறீங்க?
அதுதான் எனக்கு தெரியல. அது ஒன்றும் சொல்லலை போல அத்தானுங்க, ஒன்றும் சொல்லலையோ தம்பிக்கு இல்லை பொம்பளை பார்த்தது.
இங்கே கவனம். சி உடுப்பை பற்றி இல்லைங்க.
ஆ வீட்டை வந்து நிற்கிறா நாங்கள் வந்தோம்.
சரி அப்போ கல்யாணம் விசேஷம் நடக்க போகுது.
அப்போ எல்லாம் சரி வந்துட்டு. ஆ அப்போ அதான் நாங்கள் வீட்டுக்காரெல்லாம் வந்து நிற்கிறேன்.
சரி வந்துட்டியா?
அங்கே போய் கயப்பமெண்ட்டு. சரி அதை ஒரு வீடியோ பதிவு செய்கிறோம்.
ஆ ரைட்டு சரியா.
மற்றபடி பிறந்த நாள் ஒன்றும் இல்லை. நீங்கள் அப்படி நினச்சி போடாங்க.
அது நான் பிறந்த ஆண்டு சி நான் கோயில் திருவிழா வாங்கிட்டா இப்போ பத்து நாள்.
நீங்கள் இரவும் இல்லை போலக்கா நடந்த இப்போ சம்பவங்களுக்கு கோயில் தொடரில் தொடங்கினா இந்த வீட்டில் நடக்கிற விஷயம் ஒன்றும் தெரியாது. நல்லா கொடுத்து வச்சா பிள்ளையாடி உண்மையா தெரியுமா?
சரியா
கொடுத்து வச்சா பிள்ளை உண்மையா. சரி அப்போ ஓகே நான் கேக்கு ஓட்டுவோம் சரியா?
சரியா. கேட்க கூட என்ன திருப்பி என்ன கேட்க கதை இல்லைங்க.
அப்பா அங்கே இல்லை கேக்கு வெட்டி போட்டு கூட்டி கொண்டு போ உடனே தெரியா?
அட ஆ சரியா.
யாருக்கு உங்களுக்கு பாக்குறீங்க? உங்களே பார்க்க மாட்டீங்களே, எல்லாருக்கும் பாக்குறீங்க.
இல்லை சாலை சரி வராது.
இந்த அம்மான அந்த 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 பாம்பு பொத்துக்குள்ளால வந்த மாதிரி எல்லாரும் திடீர் திடீர்னு வந்து இந்த கேள்வியெல்லாம் கேட்க வழுக்கிட்டு என்ன?
எல்லாருக்கும் பாக்குறீங்க.
ஆ
ஜெ- ஜெ- ஜெயராமனாக்கே வந்துட்டா உங்களுக்கு என்ன வந்த வணக்கம்.
பிள்ளை இதுக்கு நீ விட்டு கொடுக்க கூடாது சொல்லி போடுறேன். எனக்காண்டி கதைக்கணும். இதெல்லாம் தெரியுது நீ சகோதரமா இல்லையோ உண்டு.
அண்ணா ஹீரோயின் இருக்கு.
விளங்கு இளங்கி அடியப்பா எங்க எங்க உன்னோட கேட்கிறாரு எங்க ஆ கேட்கிறேன் என்னோட மரியா கட்ட வேலையுமே அப்படி ஒன்றுமே இல்லை.
ஹீரோயினி
சும்மா கலைக்கிறா உறவுகளை எல்லாம் கால நேரம் பெற நாங்களுக்கும் எல்லாம் கல்யாணங்கள் மனுஷன் அப்புறம் தான் கல்யாணம் பண்ணாமல் இருக்கலாது. ஆனால் இனிமேலும் தாமதம் இல்லை. என்ன சொல்லிய?
நாற்பத்தஞ்சுக்கு தானே வந்துடும்.
நாற்பத்தஞ்சு ஐம்பது
இல்லை எனக்கு ஒரு ஆள் சொன்னது அறுபது வயசுக்குள்ளே கல்யாணம் பண்ண சொல்லி.
ஏன் நீங்க அப்படி பண்ணுவீங்க எல்லாரும்?
சரியோ?
நான் கொண்டு வந்தல கொண்டு வந்துருக்கேன்.
என்ன இவ்வளோ இவ்வளோ காலம் உங்கள்கிட்ட பேச்சை கேட்டு கேட்டு தான் இவ்வளோ காலம் இருந்தேன் நான். இனிமேலும் பிடுங்க ஒரு போக்கிழிஞ்சு என்ன நடக்குதுன்றே தெரியா? நன்மை நேரம் ஒன்றும் தெரியும்.
கார் வாங்கிட்டேன்.
இஞ்ச
எடுக்க போறேன். நீங்களே இல்லை என்ன வில்லேஜ்
முதல்ல ஒரு முதல்ல ஒரு மோட்டார் சைக்கிள் எடுங்க, அப்புறம் காருக்கு போவோம். சரியா?
சும்மா ஒரு ஆசையான எங்க எடுக்கிறது?
ஐயோ இப்போ கோயில் திருவிழா தொடங்க எடுக்கலாம் தானே?
ஆ இந்த வெல்ற சன்னதி வருது.
ஓ ஓ ஓ அப்போ உண்மையா வீடியோவில் நான் எதுவும் இதாக கதைக்கிறேன்னா உறவுகளுக்கு தெரியலை. அப்போ நாங்கள் இப்போ தம்பியும் வந்து பாவம் அதில் வந்து அதில் நான் நோம்பில் அவங்களுக்கு காட்டுறேன் என்ன ஒரு ஃபீலிங்கில் இருக்கிறான்ட்டு நாங்கள் இப்போ வீடியோக்குள்ளே போய் எப்படி அவர் என்ன மாதிரி இருக்கிறார் என்று சொல்லியெல்லாம் பார்ப்போம். உடுப்போல தான் எடுத்தது தம்பிக்கு. மற்றும்படி ஒரு தடவை நினைக்காங்க பெருமளவு கொண்டு இல்லை. ஸோ நார்மலாக எங்கள் ஃபேமிலி மட்டும்தான் கேக்கு வந்து கட் பண்ண போகிறோம். சரிதானே? இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
கேக்கு வெட்ட போகிறோன்னு சொல்லிச்சுன்னா பார்த்தா என்ன நிறுத்தி விட்டு அங்கே தேவையில்லா கதையில் கதைக்கு இவ்வளோ பயிருந்து அம்மானு. சரி ஆ கிடாக்கு, எனக்கு அவ்வளோ நேரம் கிடக்கு. ஆ எனக்கு நீ போன் கதைக்கிறதுக்கு நேரம் இல்லை. இவ்வளோ எல்லாம் என்ன செய்கிறேன்னு தெரியா கிடக்கு. எத்தனை மணிக்கு நான் போய் நீ பொடிகளை சந்திச்சு கேட்க வெட்ட சொ கேட்க வெட்ட சொல்ல நாட்டினம் பார்த்து கொண்டு இங்கே மெக்கையும் ஒன் பண்ணி கிடக்கு.
இருபது எண்ணம் இருபது போடுறது போடையில போடுறது
ஆக்களுக்கு விசர்றானு
இல்ல கூட போட்டுறாரு.
பஞ்சியாக கிடக்கு.
தம்பே
ஓ மா வேறுங்க வேறு என்ன வேற என்ன அது சும்மா கேக்கு வெட்ட வந்த காணையில் ஆக்களை.
என்ன சண்டை வேலை விளம்பி கொண்டீங்களா?
ஓ
உண்மையாவையா கேக்கு வெட்ட தான் போறீங்களா?
வச்சு கிடக்கு.
சண்டை வேலை கேட்கல என்ன கேட்குறீங்க?
அது இல்லை உங்களை பேர் பெரியமா கேச்சுனா.
உண்மையா?
ஓ உண்மை.
பாப்பேன், நான் எடிட் பண்ணி பார்ப்பேன் தான் பார்ப்பேன்.
சரி
சரி ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் வந்து நாங்கள் நார்மலாக வேண்டின கேக் வந்து ஆட்டா. அப்போ நல்ல பேர் நடிச்சு கிடக்கு.
என்ன எந்த பேர் இல்லை ஆட்டு கே கேட்க மாருதி கொண்டு வந்துட்டீங்க.
ராச்சோ ராமோ, இது என்ன ராச்சோ ராமோ? ராச்சண்டு கிடக்குண்ணே, ராச்சண்டு கிடக்கு.
ராச்சண்டடாக்கு
அது வந்து இருபத்தி மூன்றாம் தேதி ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு வடிவாக தான் வச்சு
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு
இன்றைய ஆண்டு
கிடக்கு.
ஆண்டு
ஆனால் உங்கள்ட வயசை சொல்லு பத்தி நீங்களும் பிளானாக தான் செய்தீங்க.
அவையில் கணிப்பு நடக்கும் ஆண்டை செல்ல கணிப்பு
யாரு நான் நினைக்கிறேன் சில நேரம் சிக்கலோ தெரியல. யாரோ நீங்கள் லவ் ஒன்றுக்கு வயசு கொடுக்குறது. ஆ ஆமாம்.
அது தெரிஞ்சாலும்
ஆனால் இந்த கேக் வந்து யார் வந்து செலக்ட் பண்ணினால்?
நான் தான்
நீங்களே. நீங்கள் செலக்ட் பண்ணி காசு யார் கொடுத்து?
அத்தை.
ஒரே அதானே பார்த்தேன். சரி, அப்போ வந்து தம்பி சந்தோஷமா சொன்ன நார்மலான அளவுக்கு. ஆமாம் பார்த்தீங்களே, பெப்சி வந்து அங்காலே முண்டு வைக்கணும் முறையும்படி ஒன்று தான் வச்சுக்கிங்களேன்.
நான் ஒரு கேக்கும் ஒரு சோடாவும் நான் எடுத்தது.
விரலை கேட்டான் என்ன வீக்கம்.
ஆ
இவ்வளவு என்னுடையதான்,
சரி, அப்போ நார்மலாக வந்து இப்போ
அப்போ அண்ணாண்ட சார் ஒன்றும் இல்லையே.
ஒன்றும் இல்லை.
ஆ சரி
அன்படா அன்பு அன்புக்கு வீடியோ எடுக்கிறதே பெரிய விஷயம்.
அது
அப்போ ஓகே, நார்மலாக வந்து இப்போ கேக்கை வந்து பார்த்துருப்பீங்க. அடுத்த கட்டமாக நாங்கள் கேக்கை வந்து கட் பண்ணுவோம். சரியா?
கட்டட்டை கொளுத்தட்டை
ஆ ஓ கொளுத்துங்க. இந்த பாட்டு விளையாண்டாலும் வேலைக்கு பாடிங்க. என்ன ராத்திரியும் நான் பாட்டு படிச்சோன்றிருக்கேன், ஸ்ப்ரே அடிச்சு விட்டாங்க பேக்கில். பாட்டுன்னு எல்லாம் சத்தமாக படிக்கணும்.
கைதட்டி பாடும்.
ஆ இந்த இது என்ன இது என்ன கரைச்சலா கிடக்கு, இது என்ன கரைச்சலா கிடக்கு?
ஆ மற்ற கையால் அப்படி மடலா கொழுவோம். கொளுத்தணும்.
ஐயோ அதுக்கு தென்னிட்டு
வந்த வேகம் பிழைச்சி போச்சு ஐயா, வந்த வேகம் பிழைச்சி போச்சு.
வந்தவத்துக்கு நான் நினைச்சேன் எனக்கு அடி உள்ள போட்டு மாறி கொளுத்து.
அடிக்கிறது அடிக்கல பயத்து.
ஆ எங்க? ஆ right.
Happy birthday,
To you, happy birthday to you, happy birthday dear Jayaram தம்பி.
happy birthday.
Happy birthday to you.
Okay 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 okay.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
சரி, நீங்களே கேட்க சிந்து சாப்பிட்டுட்டு பார்க்குற அளவில் பாருங்க.
வேறுங்க வேறுங்க. சரி,
சாப்பிடுங்க நீங்க.
நாங்கள் வருவோம்.
முதல் வந்து இப்போ அம்மாவையும் அப்பாவையும் வந்து அந்த மேடைக்கு நாங்கள் தாழ்மையோட நாங்கள் கூப்பிடுறோம்.
அன்புடன் அன்புடன் வர வைக்கின்றோம்.
அந்த வீடியோ எடுக்கிற பிள்ளைக்கு வந்தாரோ அந்த ஸ்ப்ரேல அடித்தோடனே அந்த பிள்ளை வந்து யோசிச்சு கொண்டு நிற்கிது, என்ன செய்யலாம் அடுத்த கட்டம்ன்ற மாதிரிக்கு.
வாங்க அப்பா.
ஆ அடுத்ததாக இந்த இடத்த வந்து நாங்கள் முக்கியமான ஒரு கதை என்று சொல்லணும். அந்த சுவிஸில் இருக்கிற மகன் மகன் என்று கொண்டு இருந்தீங்க தானே, அப்போ அது வந்து யார்?
ம் சுவிஸில் இருக்கிற தயாம்மான்னு சொல்லி உங்களை எல்லாருக்குமே தெரியும்.
நீண்ட நாட்களாக பழக்கமே.
நீண்ட நாட்களாகவே பழக்கம்.
ம்,
ஓகே.
அண்ணா இறந்ததுக்குற நாங்கள் பதிவு செய்த நாங்கள் தயாம்மாண்ட அவருடைய மகனுக்கும்
ம் ம் நீங்கள்லாம் அந்த கொஞ்சம் அழுது கொண்டு இருந்த ஆடு.
அதுதான் அதுதான் அப்படிப்பட்ட ஒரு உறவு, எங்களை நேசிச்ச ஒரு உறவு.
ஆ ரைட்டு ரைட். ஆ
ஒரு மூத்த அக்கான்னு சொல்ல, எனக்கு அக்கா இல்லை தானே.
ஆ அப்போ நீங்கள் அவாவை நீங்கள் அக்கான்னு சொன்னால் உங்களுக்கு உங்களுக்கு நிறைய பேர் இல்லை, சில எங்களை ஒரு சில பேர் வந்து ஃபோன் கேட்கிறவ.
அந்த வகையில் அக்காண்ட மகனுக்கு, அக்காண்ட மகன்
அதுக்கு தான் நான் பேரை சொல்கிறேன் தயாமான்ட்டு.
அதான நான் சொன்னா தயாக்கான்னு சொல்கிறேன்.
சரி சரி சரி.
இவ தயாமான்ற நான் தயாக்கான்றது.
ம்
அவளுடைய மகனுக்கும் இவருக்கும் ஒரே நாள் தான் பிறந்த நாள் வாரது.
வயசோட என்ன மாதிரி எத்தனை வயசு அவருக்கு?
வயசு அவருக்கு முப்பத்தாறு.
முப்பத்தாறு வயசு. ஓகே ஓகே
பிரச்சனை இல்லை, அண்ணா தானே.
இவருக்கு இருபத்தாறு.
அண்ணாதான் சஜீவன் என்றது அவருக்கு பேரும்.
சரி. அப்போ அந்த வகையிலே வந்து இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
அந்த வகையில் சஜீவனுக்கு என் சார்பாக பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
இப்போ தயாமா வந்து கூட நார்மலாக வீடியோ வந்து பார்ப்பா. அப்போ பார்க்கும் பொழுது யோசிப்பாங்க தானே.
ம்,
அப்போ அடுத்த கட்டம்
எனக்கு அவங்க
என்ன
கேட்கல.
கூட விஷ் பண்ணியிருந்தேன் எடுத்து
ஆ
மற்றதுங்களை ரொம்ப நேசிக்கிற ஒரு உறவு, ரொம்ப ரொம்ப பிடிச்ச முதல் முதல் ஸ்டார்ட் ஆன உறவு.
ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ம், அதே மாதிரி தான் ராஜி அக்கா சுவிஸில் இருக்கிறா விஷ் பண்ணினவ.
ஒரு நிமிஷம். ஓ ஓ கவிலா சொல்லுங்க. ஓ கவிலா சொல்லுங்க. வீடியோ எடுத்து நிற்கேன். எங்க இந்த வீட்டாடியில் வாங்க. ஓகே சொல்லுங்க.
சரி.
இல்லை, ராஜி அக்காவும் எனக்கு அடுத்து விஷ் பண்ணியிருந்தவா பிறந்த நாளுக்கு.
அப்படின்னு கேட்க. ஆ
அப்போ எல்லாரையுமே நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன், வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் எல்லாரையுமே.
விட்டு விடட்டும்.
நான் ஆனால் கதைக்கிற வீதம் வந்து குறைவு கூடுதலாகவே. ஆனால் அது கோவதாக மட்டும் இல்லை, எனக்கு கொஞ்சம் வேலை பிஸி அப்படி அந்தபடியாக கதைக்கிறே இல்லை. அதன் சார்பாக எல்லாருமே என்ன மன்னிக்கவும் முதலாவது.
ம் ஆனால் பாகவண்ணா வந்து கால் பண்ணியிருந்தவ ஆன்சர் பண்ணல. பாகவண்ணா வீடியோ பார்ப்பீங்க கண்டிப்பாக. சாரி. இப்போ வந்து நாங்கள் கேட்க முதல் தீ தீர்த்துவோம் சரியா?
ம்
ஒரு கடைசியில் ஒரு சில விஷயங்களுக்காக இப்போ
ஆமாம், பட்டி வச்சிருக்கிறேன்
வட்டி வச்சிருக்கு.
இருட்டு படுக்கணும் வந்துட்டு
நான் தான் பட்டி வச்சேன்.
நாங்கள் ரெண்டு பேரும் தான் தீர்த்தோம்.
ஆ சரி சார். ம், பீங்க. சரி சார்.
ம் சரி
ஆ
போட்டோ எடுக்கலையா நீங்க?
ம்,
நிறைய நேரம் நிக்கிறீங்க.
சரி, நீங்கள் வட்டி எங்களுக்கு தாங்க, நாங்கள் சாப்பிட்டு போவோம்.
புரட்சி போட்டு
ஏ நம்ம நேற்று தந்தேன்.
நேற்று தெரியல, விட்டுட்டீங்க, மறந்துட்டீங்க.
கேக்கும் கொஞ்சம் உண்டை நான் கடைக்கு போடக்கும் நல்லபடியாக தீர்த்தி விடுங்க ஆட்களுக்கு.
ஓ பெரிய துண்டா வெட்டுங்கோ, அப்பன்னு சுகர் வேண்டாம்.
ஓ, அம்மாவுக்கு வந்து கணக்கை வைக்கக்கூடாது. ம்
ரைட். இப்போ நார்மலாக செஞ்சாலும் சந்தோஷம் தானே என்ன?
ம்
அடுத்த ஆக்களும் வந்து நிறைய பேர் வெயிட் பண்ணி கொண்டு நிற்கணும். நீங்களே
நாங்கள் காய் கொடுக்கல, வந்தோடனே கேட்க எதுன்னுட்டோம்.
ஆ சரி, அது பேர் என்ன இதை மத்தியானம்
பிறந்த நாள் வாழ்.
சரி சரி.
சாப்பிடாட்டா என்ன இதை கேட்கணும், சாப்பிடத்தானே வேணும்.
இல்ல வாட்டி இது தெரியுமா?
அம்மா நேற்றுலேருந்து விட்டு கொஞ்சம் தான் இருக்கு. ஆனால் என்னக்கு தாரதுக்கு ஒன்றுமே இல்லை என்னட்ட.
ஏனென்று சொன்னால் உண்மையாகவே எங்களுக்கு பெரிய அளவில் செய்ய வேண்டும் ஒரு ஆசை இருந்ததுதான். அதுக்காண்டி இப்போ மகன் கொஞ்சம் வயசு வரை இருந்தபடியாக கொஞ்சம் டெக்கரேஷன் பிடிச்சி செய்திருந்தேன்.
நானும் ஒரு முப்
இவருக்கு செய்யலை, இவர் என்ன இருக்கிறார் தானே.
நானும் ஒரு முப்பது வயசு கொண்டு இருப்பேன் டெக்கரேஷன் பிடிச்சி செய்கிறதுக்காக.
வார வருஷம் என்றாலும் நான் அப்படி செய்வேன். ஏனென்று சொல்லி பார்த்தீங்கள் என்றால் உண்மையாகவே தன்னுடைய ரத்தத்தினால எனக்கு பழம் தந்து என்னுடைய பிறந்த நாளை நல்ல வடிவாக சிறப்பிச்சவர். அந்த வகையில் என் பிள்ளைக்கு இந்த கேக்கும் சோடாவும் கொடுக்குறது கொஞ்சம் கவலையாக தான் இருந்தது.
ஏன் நம்ம இந்த உடுப்பெல்லாம் நீங்களாம் எடுத்து வந்த நீங்கள்
ஆனாலும் இதை நான் செய்தது அவருக்கு சந்தோஷம் இருக்குதோ.
சந்தோஷம் தானம்மா. எனக்கு செய்யாட்டி உங்கள்கிட்ட அன்பு இருந்தாலே காணும்.
சரி, என்ன
அழுகலையோ அழுகுறியா?
ஆ
டே அதான் டே ஏ அதான்
அது நான் நாளை கழுவு.
சரி, சந்தோஷம்.
சரி சரி, அடுத்த அடுத்த வாங்க, அடுத்த ஆக்கள் வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
வாங்க வாங்க.
சரி வாங்க.
நாங்கள் கேக்கு சாப்பிட்றோங்க. எது?
யார் உங்களுக்கு தாரேன்னு சொன்ன சும்மா வந்து
சரி
ஆனால் எனக்கு இந்த உடுப்பு தான் கண்ணுக்கு போகுது தெரியுமா?
அவ என்னன்னு சொல்ல.
உண்மையா யார் தந்த
வடிவா இருக்கு. என்ன
மரியாதை.
அந்த சொல்லிடுங்க.
ஓ என்ன
என்ன இப்படி
கவனம் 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 கவனம். இங்கே செல்ல பயந்தவன தந்த புள்ளே தந்த புள்ளைய இங்கிலீஷால வாழ்த்துதோலே என்றான் ஜோசினவரு.
இது வரைக்கும் கவி வெட்டி
இங்கே
ஹாப்பி பர்த்டே.
என்ன
ஆ
என்னன்னு சாசம் சொன்னே?
ஆ உம்மா ஓ உம்மா. ஆ கட்டி பிடிச்சி கொடு.
ஆ எத்தனை நேரம் வந்து
இந்த கடவுள் இது என்ன இங்கே வேறு எதுக்கோ பிளான் பண்ணுறான்டா, இவன் வேறு எதுக்கோ பிளான் பண்ணுறான் தெரியுமா?
என்ன சரி வெள்ளம் ஜோக்கெல்லாம் கிட்ட நான் பாட கவனிச்சு நான் பாட சொல்லணும்
ஆ
கவனிச்சா? ஆ
மாட்டேன் வீடியோவுக்கு.
ஆ புரியுது.
ஜோக்கே தெரியல.
ஆ
இங்க எவன் வந்தாலும்
சசின் தீத்துங்க.
ஆ இதாடு இதுங்க.
ம் இந்தாங்க
அது கேக்குக்கு பாருங்க.
போய் எடுத்துடலாம் பாரு.
நித்திர வரல இல்லையா ஏதாச்சுங்கிட்ட.
சரி இந்த கேக்கை கண்டுட்டு ஆளுக்கு நிற்கிறேன்.
அச்சுக்குட்டி ஜெயராம மாத்திட்டுங்க.
ஆ சரி தீத்து. நானும் தீத்து பஸ்.
ஆ
பிள்ளை கண்டோசம் எடுத்து கொடு.
ம்
ம் ம் ஆ
என்னன்னு தீட்டக்கூடாது.
நம்ம தான் சாப்பிடுறேன்.
ஆ மச்சமே
நாங்கள் டிதர்.
அதை பத்து நாளைக்கு வேற.
ம் சரி வழியா சாப்பிடு.
ஆ ஆ ஆ
காணும் காணும்.
ம்
அடுத்த அடுத்த ஆ தீதுங்க தீதுங்க தீதுங்க.
அவ சாசன் என்ன ஒன்றும் கொடுக்க இல்லையா வந்தது பிறந்த நாள்?
நீயும் சாப்பிட்ற இல்லையா?
எது எது
ம்
அந்த
கண்ணு.
கேட்கும் போது பிள்ளை தீத்துங்க வடிவா
கண்டோசம் எடுத்து கொடு.
ஆ ரைட் இந்த சரியா போயிட்டு அப்பா வாங்கி தரேண்ணா.
சாப்பிடட்டும்.
வேற என்னென்ன வேணுமான்னு சொல்லு, எடுத்துடலாம்.
ஆ படி சாப்பிட போகிற படி. ஆ சரியா வாங்க.
ஆ அடுத்த அடுத்த வாங்க அடுத்த.
சரி,
இது எங்கட ஒரு சின்ன அதை காட்டக்கூடாது.
ஆ சரி காட்டக்கூடாதா?
அதை ஒழிச்சு போக்கிட்டு போய்
டேய் ஓடே காசு வாராளையா?
டக்குனு போய்.
இந்த வேற
சரி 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 சரி, அதுதான் அதுதான் அதுதான்.
சரி எங்களை ஜென்டலா இது என்ன?
பின்ன
வேணுமானு
டேய் டேய் சிறு சிறு துளி தான் பெரு வெள்ளம் என்ன?
ஆ அது டவுலாக இருக்கா? அது டவுலா அதான் ஆ டவுலாக இருக்கா?
சரி சரி சரி, அது பிரச்சனை.
அதுக்காக நான் நக்கலாக கேட்கல, அதே மாதிரி அன்பு பம்பலாக காய்ச்சதா எங்க ஏன்னா நான் குழந்தை தானே, பெட்ரோலு காசு இல்லைன்னு இருக்கு நான் உண்மையா.
உங்களை கண்டோஸ் வாங்கி சாப்பிடுங்க. நான் கண்டோஸ். ம் சரி பாய். சரி பாய், போயிட்டு வரலாம்.
ஓ சரி போட்டேன், கொஞ்சம் தலை வெளில அவங்க
நேரம் போ.
சரி இப்போ இதை அப்படிங்க வெளியில். சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா அம்மு தான் அடுத்த கட்டமாக வந்து கேக்கு தீர்த்த போது செந்திரனங்க அம்மு கடவுள் அவனும் சரியான வேலையாக தான் கிடக்க.
வேலை போயிட்டேன். பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ம் சரி ஒன்று கொண்டு ஒன்றும் கொண்டுறான் வந்து சிஸ்.
ஒன்றுமே இல்லை வைக்கிறது. உங்களுக்கு ராத்திரியால சேர்ந்த கிஃப்ட் எல்லாம் தந்துடுறாங்க கேள்விப்பட்டேன்.
ராத்திரி நான் குளிக்க முடியாது விரையில்.
ஓ நான் நித்திரேன் ராத்திரி.
ஆ அதான் குளிக்க அனுப்பிட்டா விட்டீங்க. நான் வந்த நேரம் கேட்க சாப்பிடுங்க.
அதானே நான் கேக் நான் தான் திட்டணும் உங்களுக்கு.
சின்ன நான் விட்டுங்க உண்மையாக சத்தியமா எனக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு வயிற்ற பிறகு.
ஜெயராமன் பிறந்த நாளுக்கு செந்துரன் இல்லைண்டாக்கா.
ம்
ஓ அதுதான் நேற்றும் இல்லைண்ணா சந்திரனுக்கு அவசர வேலை.
அம்மாவும் சொல்லி வச்சுக்கா தானும் என்ன மாதிரி தான்.
அது அப்படி இல்லை, மாமா விட மாட்டாராம் சந்திரனை வீட்டை.
ஆ வசந்தம்
வசந்தமா விட மாட்டாராம். வேலை செஞ்சா தான் விடுவாராம்.
சின்ன வீட்டு கூட கோயிக்காங்க வீட்டுக்கு இல்லை.
சரி தாங்க
ம்
சரியா சரி
போட்டலாம்.
ஆ சரி ஓகே, சாப்பாடுமே இருக்குது, சாப்பிட்டு
சரி
ம்.
போமே.
சரியா. அடுத்த அடுத்த கட்டமாக வாங்க. இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். பெருமளவுக்கு ஒன்றும் செய்யலன்னு சொல்லி கவலைப்படக்கூடாது, யோசிக்கக்கூடாது. எல்லாம் ஒரு காலங்கள் பெருசாக எல்லாம் செய்வோம்.
உதுவலை எல்லாமே நான் யோசிக்கிறேன்.
சரியா சந்தோஷமா?
ஆ சந்தோஷமா.
ம் நானும் மெதுவாக கிடக்க இப்போ யாழ்ப்பாணம் போகணும்.
தடக்கு தடக்கு என்ன சாடு?
அது வெளிட். ம்
ஏ கரண்டி எல்லாம் இருக்குதுல்ல.
ம் வாங்க.
அண்ணாக்கு கொடுத்துட்டீங்களோ?
ஆ அதுவும் புழு
அண்ணாக்கு பெரிய உண்டா விட்டுக்கோங்க.
மனசு சரியில்லை.
அண்ணன்
கொஞ்சம் கொஞ்சம் ஐயோ கடவுளே கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு என்ன எனக்கு கணக்கு கூடி போச்சு.
அண்ணாண்ட பிறந்த நாள் பார்த்த நீங்களே எத்தனை பேர் பேர் சத்தியத்தினதான்.
ம் இப்படிலாம் சாப்பிடணே.
ஆ சைட்டால் சாப்பிடு.
ஆ
ஆ சரி.
ம் ஆ
ஆ
சரி வீடியோ வந்து முடிப்போம்.
ம் ம்
சந்தோஷம் தானே? நோமலாக என்ன மறுபடியும் சொல்கிறேன், எல்லாம் சும்மா நோமலாக தான் செஞ்சது.
ஆ எல்லாரும் வாங்க. ஓ எல்லாரும் வாங்க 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 வாங்க
வீடியோ வந்து முடிப்போம். சரியா? விலை வண்டியாக எல்லாம் வாங்க.
அம்மா வாங்க, அம்மா வாங்க, முடி முடிஞ்சிட்டு போ.
வாங்க. அம்மாவா அம்மாவா யாரும் நீ அந்த பக்கம் அம்மாவா
ஒவ்வொருத்தரும்
சரி அதில் நில்ல, நான் வர போறீங்களடி வர.
டக்கணா முடிய வேணும்.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கதை சொல்லுவோம். அதில் போங்க, சுற்றி சுற்றி கதையாக சொல்லணும்.
ஓடியா சசியாவா எதுக்கு
ம்
ஒவ்வொரு கதை அது உங்கள் பிள்ளை.
அம்மாவா எதுக்கு?
ஏன்
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கதை. இது இல்லைங்க. சரி இல்லைங்க, நீங்கள் சோழியா இல்லைங்க, நாங்கள் என்ன நினைக்கிறோம்? ஆறு ஆறு அம்மா அடுத்த வர போகிறீங்களா?
சேட்டை பிடிக்கும்.
ஓ வாங்க இதுக்கலாம் இதுக்கலாம்.
வாங்க வா. ஆமாம் கவனம் போன போன தடக்கு போட போறீங்க கல்லுகளுக்கு.
எல்லாரும் கவரம் எடுங்க.
சரி
ம் சரி.
சரியா?
பிள்ளைகள் அமைஞ்சல கொஞ்சம்பா இலத்தி கிட்டவா.
சரியா?
ம் சரி.
சரியா? சரி ஓகே. அப்போ இன்றைய தினம் வந்து வீடியோ வந்து இவ்வளோ வந்தால் அப்போ நாங்களும் வந்து வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ வந்து எப்படி இருக்கோ தெரியல, ஏண்டா கொஞ்சம் இருட்டாயிட்டுன்னு தான் நான் நினைக்கிறேன். அப்போ இவ்வளோ தான் எங்கள்கிட்ட காணொளி வந்து நாங்கள் மறுபடியும் சொல்கிறோம், நோமலாக தான் தம்பின்ற மனம் வந்து கஷ்டப்படக்கூடாதுன்ற ஒரு காரணங்களால் தான் நோமலாக வந்து நாங்கள் வந்து கேக்கை வந்து அரேஞ்ச் பண்ணி கட் பண்ணியிருக்கிறோம். மற்றும்படி ஒருத்தருக்குமே நாங்கள் சொல்லவும் இல்லை, வராட்டாலும் எங்களுக்கு கோவிக்க போகிறதும் இல்லை. சரிதானே?
ஆ
அப்போ வீடியோ வந்து முடிப்போம். அம்மா அம்மாக்கள் தங்கச்சியாக்கள் இதை பற்றி என்ன சொல்கிறீங்க?
கவலைப்படுறீங்க உனக்கு என்ன
இல்லை
இல்ல இல்ல
என்னாச்சு?
நான் சொல்ல போறேன்.
கவலைப்படுறீங்க சொல்லுங்க.
சொல்லுங்க
சொல்ல போறா என்ன சொல்ல போறாங்க?
போறீங்க?
சொல்லுங்க, சொல்லத்தான்
ஏதோ பாட்டு படிக்கிற மாதிரி
சி
நினைக்கிறேன்.
சரி
ஆ
தயாமாண்ட மகனுக்கு சஜீவன் அண்ணாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சோ இந்த
ம்
இதே மினக்கட்டு சொல்லியிருந்தேன் நான் நினைச்சேன் ஏதோ என்னை
எங்கள் சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துக்களே.
இல்ல, உண்மைதான்.
பற்றி புகழ புரிகிறேன்.
எங்களுடைய குடும்பம் அத்தனை பேருமே தயா அம்மா தயாக்காண்ட மகனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மறுபடியும் சொல்லி இருக்குது.
சசிபேன் அண்ணா.
சஜீவன் அண்ணா.
சஜீவன்
ஆ
உங்களுக்கு மண்ணாதான் பிரச்சனை.
அவருக்கு பேர்.
ஆ ரைட் ரைட்.
உங்களுக்கு அண்ணா தானே இருக்கு முப்பத்தாறு.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சஜீவன் அண்ணா.
ஐயா
சரியா?
ம்
அப்போ ஓகே உறவுகள், சஜிபன் அண்ணாக்கும் வந்து இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். அதே மாதிரி எங்கள்கிட்ட தம்பிக்கும் வந்து நீங்கள் ஜெயராமுக்கு கமெண்ட் பண்ணுங்க. அதாவது வந்து கமெண்ட் அண்டைக்க பிறந்த நாள் வாழ்த்துக்களை வந்து கண்டிப்பாக நீங்கள் தெரிவித்துக் கொள்ளுங்க. நேற்றைய தினம் கூட பார்த்தேன் எல்லா கலரும் வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்கன்ற மாதிரிக்கு பேட் கமெண்ட்ஸ் ஒன்று வந்திருந்தது.
அதுதான்.
அதால் நாங்கள் வந்து இப்போ ஃபீல் பண்ண போகிறது இல்லை. ஆனால் நீங்கள் தயவு செய்து அப்படி பேட் கமெண்ட்ஸ் சொல்ல நீங்கள் எழுதாதீங்க. ஆனால் எழுதுகிறவங்களுக்கும் ஒரு மனசுக்கு ஒரு சரியான மாதிரி கஷ்டமாக இல்லையா? நீங்கள் இப்படி யாரை பற்றியும் என்றாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுறது. நான் நார்மலாக வந்து அதை டிலீட் பண்ணி போட்டு போடுவேன். மற்றபடி வேறு வேறு கமெண்ட்ஸ் சொல்லும் ஒரு ஒன்று ரெண்டு இப்போ இப்போ நார்மலாக கமெண்ட்ஸ் வந்து கொண்டு இருக்குது. அதை பற்றி நான் ஃபீல் பண்ணுறது இல்லை. அப்போ இதோட வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். இப்போ எல்லாருக்கும் வந்து நார்மலாக டைம் ஆச்சாக்கும் கோயிலுக்கு போ கோயிலுக்கு போகணும்.
ஓ கோயிலுக்கு போகணுமோ?
த த தசங்குட்டி கோயிலுக்கு போகிறீங்களே இதை வைக்கி ஆ எப்போ விடியா வருவியல் விடிய வருவியல் இல்லை என்ன மாதிரி?
ஓ மாமா, எப்படி போய் ஏன் சொல்றீங்க? போறீங்களா போயில்லையோ?
சோடா அவ்வளோ போதும்.
இரவு சாப்பாடு.
போறேன்.
சரி, ஓகே. நார்மலான காணொலி தான் இருக்கும். இதன் இதனை கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம்.
பாய்.